ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் இரண்டாம் பருவம் மூணாவது பாடம் பார்த்தீங்கன்னா இயற்கணிதம் எடுத்துக்காட்டு மூணு புள்ளி பதினேழு. கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? பின்வரும் கோவையை சுருக்கி அதன் படியை காண்கன்னு கேட்டுக்கிறாங்க. அப்போது நாலு எம் ஸ்கொயர் கூட்டல் மூணு என் கழித்தல் மூணு எம் கூட்டல் ஒன்பது என் ஸ்கொயர் கழித்தல் மூணு எம் ஸ்கொயர் கழித்தல் ஆறு என் ஸ்கொயர் கூட்டல் அஞ்சு எம் கழித்தல் என்னன்னு கொடுத்துக்கிறாங்க. அப்போ இது இந்த கோவையை நம்ம சுருக்கணும். அப்போ ஆன்சர் பார்த்தீங்கன்னா இது ஃபஸ்ட்டு இதில் கொஷினில் கொடுத்துக்கிறத அது எடுத்து அப்படியே எழுதுங்க. பாருங்கள், நாலு எம் ஸ்கொயர் கூட்டல் மூணு என் கழித்தல் மூணு எம் கூட்டல் ஒன்பது என் ஸ்கொயர் கழித்தல் மூணு எம் ஸ்கொயர் கழித்தல் ஆறு என் ஸ்கொயர் கூட்டல் அஞ்சு எம் கழித்தல் என். அப்போது இது குத்துக்கிறது அப்படியே நம்ம எழுதலாமா பாருங்கள். நாலு எம் ஸ்கொயர் கூட்டல் மூணு எம், இங்கே கழித்தல் உள்ளே பெருக்கிட்டிங்கன்னா இது கழித்தல் ஆகிடும், இது கூ இதுவும் கழித்தல் ஆகிடும். அப்போ கூட்டலில் ரெண்டுமே இருக்கிறதுனால ரெண்டுமே கழித்தல் ஆகிடும் உள்ளே நீங்கள் பெருக்குனீங்கன்னா. அப்போ கழித்தல் மூணு எம் கழித்தல் ஒன்பது என் ஸ்கொயர். இது பார்த்தீங்கன்னா இது கழித்தல் ஆகிடும், இது கழித்தல் இருக்கிறது இது கூட்டல் ஆகிடும். அப்போது கழித்தல் மூணு எம் ஸ்கொயர் கூட்டல் ஆறு என் ஸ்கொயர் அதுக்கப்புறம் கூட்டல் அஞ்சு எம் கழித்தல் என்னு. அப்போ பாருங்கள், எம் ஸ்கொயரில் இருக்கிறது எம் ஸ்கொயரை நம்ம தனித்தனியாக எடுத்து எழுதலாம் ஒத்த உறுப்புக்களை. அப்போது இங்கே நாலு எம் ஸ்கொயர், அடுத்தது எம் ஸ்கொயர் பாருங்கள் இங்கே இருக்குது. அப்போது கழித்தல் மூணு எம் ஸ்கொயர், சென்டரில் கூட்டல் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் என் இருக்குதுங்களா, அப்போது மூணு என், இன்னொரு எண் எங்கே இருக்குது, இங்கே இருக்குது. அப்போது கழித்தல் என் கூட்டல், அதுக்கப்புறம் எம்மு கழித்தல் மூணு எம், இங்கே கூட்டல் அஞ்சு எம், அதுக்கப்புறம் என் ஸ்கொயர் பாருங்கள் கூட்டல் கழித்தல் ஒன்பது என் ஸ்கொயர், இங்கே கூட்டல் ஆறு என் ஸ்கொயர். அப்போது எம் ஸ்கொயர் இதில் வெளியேற்றிங்கன்னா இங்கே நாலு, இது கழித்தல் மூணு கூட்டல், இதில் என்னு வெளியேற்றிங்கன்னா மூணு, இங்கே ஒன்று இருக்கிறதா அர்த்தம். அப்போ கழித்தல் ஒன்றுன்னு வரும். அதுக்கப்புறம் கூட்டல், இதில் எம் வெளியேற்றிங்கன்னா கழித்தல் மூணு கூட்டல் அஞ்சு கூட்டல், இதில் என் ஸ்கொயர் நீங்கள் வெளியேற்றிங்கன்னா கழித்தல் ஒன்பது கூட்டல் ஆறுன்னு வரும். அப்போ பாருங்கள், நாலில் மூணு போச்சுன்னா ஒன்று, ஒன்றுனா அப்போ எம் ஸ்கொயர் மட்டும் வரும். அப்போ பாருங்கள், மூணில் ஒன்று போச்சுன்னா ரெண்டு, அப்போ ரெண்டு என், அப்போ கூட்டல் ரெண்டு என். அதுக்கப்புறம் பாருங்கள், அஞ்சில் மூணு போச்சுன்னா ரெண்டு, அப்போது இதுவும் கூட்டல் ரெண்டு எம். இது பாருங்கள், கழித்தல் ஒம்போதுலேருந்து ஆறு போச்சுன்னா கழித்தல் மூணுன்னு வரும். அப்போ கழித்தல் மூணு என் ஸ்கொயருன்னு வரும். அப்போது படி பார்த்தீங்கன்னா இங்கே ரெண்டு, இதுவும் ரெண்டு, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்று. அப்போ அதிகமாக இருக்கிறது படி என்னது, ரெண்டு. அப்போ இதுக்கு படி பார்த்தீங்கன்னா ரெண்டு வரும். எனவே இந்த கோவையின் கோவையின் படி ரெண்டு ஆகும். புரிஞ்சதுங்களா? அவ்வளோதான். எடுத்துக்காட்டு மூணு புள்ளி பதினேழு முடிஞ்சிச்சு.